ரெடியா?
சத்தம் ஸ்பீக்கரை பொளக்குது. வெற்றி.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
எனக்கு அரோகரா.
வணக்கம் நண்பர்களே, welcome back to our channel. இன்னைக்கு நம்ம வந்து பாத்தீங்கன்னா முருகன் கோயிலுக்கு வந்திருக்கோம். வாங்க போலாம்.
Adios, amigo.
வெற்றிவேல் முருகன் அரோகரா அரோகரா. கடை கொஞ்சம் வீடியோ எடுத்துன்னு வந்துடுறேன். அப்படியே கடை கொஞ்சம் ஸ்லோ மால் வீடியோ எடுத்துமா. கிட்ட போ, கிட்ட போ. முருகன் மட்டும் கோயில் மட்டும் வந்து பாத்தீங்கன்னா நம்ம திருத்தணி முருகர் கோயிலுக்கு வந்திருக்கோம். இந்த கோயில் எதனால் ஃபேமஸ் சொல்றப்பா?
இது ஐந்தாம் வீடு.
சொல்லு.
தெரியுமா கதை?
ஆ
விநாயகருக்கும் முருகருக்கும் ஒரு போட்டி.
ஆ ஆ
என்ன போட்டியா?
யாரு ஃபர்ஸ்ட் உலகத்தை சுற்றி வராங்களோ இந்த மாம்பழத்தை ஏற்றலாம்னு சொன்னாங்களாம்.
ஆ ம் ஆ அதுதான்.
மாம்பழம் போட்டி.
இது விநாயகர் என்ன பண்ணாராம், அண்ணையா அப்போன்னு சுற்றி வந்தாங்களாம்.
ம் ம்
இது உலகத்தை சுற்றி வந்த மாதிரி கணக்காயிடுச்சு.
யார்?
விநாயகர் வந்து சிவனும் பாதை சுற்றி வந்தாங்க.
ஆ ஆ
சிவனும் பாதை சுத்தா நம்ம உலகமே சுத்தின மாதிரி அப்படின்னு கணக்கு.
ஓ, யாரு? விநாயகர் பிளான் போட்டாரு.
விநாயகர் விநாயகர் சொன்னாரு.
அடங்கப்பா.
ஆ
அதோட முருகர் என்ன பண்ணாரு, மயில்ல 3 ரவுண்ட் சுத்தி போறாரு.
ஆ
விநாயகர் அண்ணையா அப்போன்னு சுத்தி மாம்பழத்தை வாங்கிக்கிறாரு.
ம்
அதனால முருகர் டென்ஷன் ஆயிட்டாரு. இது முருகர் வராங்க விநாயகர் மாம்பழம் வாங்கிட்டாரு.
எல்லாம் முருகர் கோயிலா? ம் ம்
இது ஏமாத்துறீங்கோ அப்படின்னு சொல்றாங்க.
யாரு ஏமாத்துறாங்க?
முருகர் சொல்றாரு, பெரியவங்கள போட்டதா திட்டம், அதனால நீங்க பெரியவங்களா நேற்று போட்ட திட்டத்தால இந்த மாம்பழம் எனக்கு வேணாம் கோவப்பட்டாரு.
ம் கோவப்பட்டாரு. அவன்
அதனால அங்கிருந்து காலி பண்ணிட்டாரு, திருத்தணி வந்துட்டாரு.
எங்க வந்துட்டாரு? ஓ,
அதனால முருகர் ஃபேமஸ்ன்றது.
முருகர் ஃபேமஸ் ஆயிட்டாரு.
அதனால முருகர் ஃபேமஸ். நம்ம முருகர் காண போலாம்.
பார்க்க போறோம்.
இப்போ ஃபர்ஸ்ட் வேல் பார்த்துடலாம்.
வேலை எங்க இது வேலை?
வேல் பார்த்துட்டு அதான் இதோ வெற்றிவேல் முருகனுக்கு, வெற்றிவேல் முருகனுக்கு, வெற்றிவேல் முருகனுக்கு அரோரா அரோரா அரோரா.
அரோரா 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 அரோரா. ஓகே, இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம திருத்தணி முருகர் கோயிலோட இன்னொரு மறுபக்கம் வந்திருக்கோம். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா எல்லாம் பாத்ரூம், நைட்டு தங்குறவங்களுக்கு பாத்ரூம் ஃபெசிலிட்டிஸ் எல்லாம் பண்ணி கொடுத்துருப்பாங்க. முருகர் கோயிலை இன்னும் தெளிவாக உங்களுக்கு காட்டுறேன், ஓகேங்களா? நைட்டு ஸ்டே பண்ணால் பரவாயில்ல, நாங்கள் நைட் ஸ்டே பண்ண மாட்டோம். நீ ஸ்லோவா, நீ ஏன் பறக்கிற, அவன் கஷ்டப்படுறான். இன்னும் கொஞ்ச நேரம் கழிச்சு இப்போ போய் உள்ளே போயிட்டு சாமி கும்பிடணும். நாங்கள் வீடியோ எடுக்க அலோட் கிடையாது, பசங்க வெயிட் பண்ணுறானுங்க. போயிட்டு உள்ளே போயிட்டு முருகனை தரிசனம் பண்ணிட்டு உங்களுக்கு சேர்த்து வேண்டிக்கிறோம்.
உங்களுக்கோசம் சேர்த்து தரிசனம் பண்ணிக்கிறோம்.
சப்ஸ்கிரைப் பண்ணுறோங்க. சொல்கிறா பாலாஜி.
உங்களுக்கோசம் சேர்த்து வேண்டிக்கிறோம். சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, இல்லை நான் ஆயிடுவேன் அப்புறமா.
இப்போ உள்ளே போகிறோம், சாமி கும்பிட போகிறோம். கேமராமேன் ஆய் சொல்லிட்டு போங்க. உள்ளே போகிறோம். இதுக்கு மேலே கேமரா எங்களால் காட்ட முடியாது, கொஞ்ச நேரம் கழிச்சு காட்டுறோம். கோயிலேருந்து சாமி கும்பிட்டு வந்துட்டோம்.
பஸ்
ஆனால் இங்கே வந்து ஒரு சூப்பரான விஷயம் பண்ணிக்கிறாங்க. நம்ம முருகர் கோயிலோட ப்ளூ பிரிண்ட்டை அழகாக செஞ்சு வச்சிருக்காங்க.
வாங்க போகலாம்.
கிட்ட வந்து பாருங்க,
இது முருகர் கோயிலோட கோபுரம் என்ட்ரன்ஸ்.
இதுதான் முருகர் கோயில் கோபுரம். பார்த்துக்கிடுங்க. என்ட்ரன்ஸு கலர் அடியில் சீக்கிரத்தில் கலர் வச்சிருவாங்க.
இன்னும் கும்பாபிஷேகம் பண்ணுறதுக்கு போலீஸ் இதை பண்ணுவாங்க.
கும்பாபிஷேகம் எந்த கோயில் கும்பாபிஷேகம் பண்ணல.
இப்படியா அப்புறம்
தாண்டி இதை
இது ரோடு, நம்ம வர ரோடு.
அவன் இன்னும் திருந்தல மாமா.
இருக்கும். உங்க பொண்ணான கையால் அந்த லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.